என் பேர் இந்துமதி. எங்கள் வீட்டுக்கார் பேர் வேல்முருகன். நான் அடையார்லேருந்து வரேன். எனக்கு கல்யாணம் ஆகி 16 வருஷம் ஆகுது. எங்கள் பாப்பா பேர் வந்து காவியா. அவளுக்கு ஒரு வயசு இருக்கும்போது ஹார்ட் ப்ராப்ளம் இருந்துச்சு, டிசிஎம்னு இருந்தாங்க. அப்போ ரொம்ப முடியாமல் போச்சு அவளுக்கு. உடம்பு ஃபுல்லாக வீங்கி போயிருந்தா, யூரின் மோஷன் எதுவுமே போக மாட்டா. அப்போ ஒரு நாள் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு போகும்போது இவளுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணாங்க. அட்மிட் பண்ணிட்டு குழந்தை இறந்து போயிடுச்சு, எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு சொன்னாங்க. அப்போ இருந்துன்னு இல்லை, அவள் நல்லா தான் இருக்கா, ஆனால் அவள் கண் முழிக்கல, அவள் உயிரோடு தான் இருக்கான்னாங்க. ஆனால் எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு ஃபஸ்ட்டு பாப்பா பையன் பிறந்து இறந்து போயிட்டான். அதனால் எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு, சரி இந்த குழந்தைய எதுனா ஆகிடுமோ அப்படின்னுட்டுன்னு. அப்புறம் குழந்தைய பார்த்தாங்க. பார்த்துட்டு 3 நாள் அவள் முழிக்கவே இல்லை. ஐசியூவில் வச்சுருந்தாங்க 3 நாள் அவளை பாப்பாவை. அப்புறமா என்ன பண்ணாங்க, செக் பண்ணிவிட்டு பாப்பா உயிரோட தான் இருக்கிறா, ஆனால் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிறா, அவளை வந்து சரியாக்கணும்னா 30 லட்ச ரூபா கட்ட சொன்னாங்க கவர்மெண்ட்லேயே. அப்போ என்கிட்ட அவ்வளோ வசதி இல்லை, நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டனால யாரும் எனக்கு கொடுக்க உதவும் இல்லை. அப்போ என்ன பண்ணேன், சரின்னு சொல்லிட்டு ஒரு 3 மாதம் ஹாஸ்பிட்டல்லையே வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஓரளவு பரவாயில்லையே ஆகிட்டா. அப்புறம் மாத்திரை மருந்து கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. நீங்கள் சிஎம்கிட்ட லெட்ரு கொடுங்க, எந்த மூலியமானா ஹெல்ப் கிடச்சா ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், ஹார்ட் மாற்றி தான் பண்ணணுன்ட்டாங்க. அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்தோடனே திருப்பி பாப்பாவுக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. 6 மாதத்துல திருப்பி கொண்டு போய் அட்மிட் பண்ணோம். அட்மிட் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஒன்று சர்ஜரி பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா பாப்பா இறந்து போயிடும்னு சொல்லிட்டாங்க. அப்போ எல்லாருக்கிட்டேயும் ஹெல்ப் கேட்க ஆரம்பித்தேன். ஆனால் யாரும் ஹெல்ப் பண்ணல. சரி பரவாயில்ல விடு, அடுத்த குழந்தை பெற்றுக்கலான்னாங்க. எனக்கு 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 ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஒரு குழந்தை இறந்தனால எனக்கு இவளை விடுறதுக்கு மனசு இல்லை. அப்போ ஒரு சிஸ்டர் என்ன சொன்னாங்க, நீ ஜீசஸ் காலுக்கு போ, ப்ரேயர் பண்ணிக்கோ, எல்லாருக்கும் அற்புதம் நடக்குது, உனக்கும் நடக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஜீசஸ் காலுக்கு நான் என்னையே அறியாமல் தான் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வரும்போது பாப்பா வந்து அவள் பேச மாட்டா, சாப்பிட மாட்டா, அம்மான்னு கூட கூப்பிட மாட்டா. அவள் நடக்கும்போதே 3 வயசுல நடந்தா, அப்படி இருந்தா. அப்புறமா என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு வாட்டிக்கிட்டுன்னு வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அழுதுட்டு போயிட்டேன். அப்போ பாப்பா வந்து ஓரளவு முன்னேற்றம் இருந்துச்சு பாப்பா கிட்ட. அதுக்கப்புறமா திருப்பியும் நான் என்ன பண்ணேன், மாத்திரை மருந்து எல்லாத்தையும் நிறுத்திட்டேன். நான் எதுவுமே கொடுக்கல, இருந்தால் நம்மக்கிட்ட இருக்கட்டும், எல்லாம் கடவுள்கிட்ட குழந்தை கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கே ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பாப்பா ஒப்பு கொடுத்துட்டு நான் போயிட்டேன். அப்புறம் வார வாரம் வார வாரம் ப்ரேயர் பண்ணுவேன், சர்ச்சுக்கு போவேன். அப்புறம் போயிட்டு என்ன பண்ணேன், என்னையே அறியாமல் நானும் சனமும் கொடுத்துட்டு வந்துட்டேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் சொன்னேன், எனக்கு என் குழந்தை எனக்கு வேணும் அப்படின்னு. அப்புறம் 5வது வயசுல அவளுக்கு ரொம்ப சீரியஸ் ஆகிட்டான். அவளை அட்மிட் பண்ணும்போது என்ன சொன்னாங்க, நீங்கள் ஹார்ட் சர்ஜரி பண்ணுங்க, இல்லைன்னா பாப்பா தூக்கிட்டு போயிடுங்கன்ட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன், என் வேலை செய்கிற இடத்துல ஒரு டாக்டர்கிட்ட சொன்னேன், எனக்கு குழந்தை வேணும், நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல, என்கிட்ட பைசா இல்லைன்னாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, சரி குழந்தை இருக்க வரையும் இருக்கட்டும்மா, இப்போதைக்கு 30 லட்ச ரூபா நீ எங்கே போய் யார்கிட்ட கேட்ப அப்படின்னாங்க. அப்போ ஒரு நாள் தூக்கிட்டு வந்து ஜீசஸ் காலில் போட்டுட்டு நான் அழுதேன், எனக்கு என் குழந்தை வேணும் ஏசப்பா, எனக்கு வேறு யாரும் இல்லை, எனக்கு யார் கேட்டாலும் குழந்தை இல்லைன்னா பரவாயில்லன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு என் குழந்தை வேணும் அப்படின்னு நான் அழுதேன்.
அழும்போது என்ன பண்ணேன், அது அவர் தான் தொட்டாரா அவர் என்ன பண்ணாருன்னு தெரில. அன்றைக்கி என் பொண்ணை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அம்மான்னு கூப்பிட்டா. கூப்பிட்ட அன்றைக்கி நான் தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டதுக்கப்புறமா இது வரைக்கும் நான் அவளை ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போகல, எங்கேயும் கூட்டிகிட்டு போகல. 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி செக்கப் கூட்டிகிட்டு போவேன். இன்றைக்கி நான் போன வருஷம் ஏப்ரல் மாதம் நான் கூட்டிகிட்டு போகும்போது அவளுக்கு எந்த இதுவும் இல்லை, ஹார்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சொல்லும் போது நான் என்னையே அறியாமல் நான் அழுதேன். ஏன்னா நான் 13 வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் என் குழந்தை எனக்கு நல்லபடியாக கிடச்சா. இப்போ அவளுக்கு எந்த இதுவும் இல்லை. இப்போ என்ன சொன்னாங்கன்னா டாக்டர், இவ இதுக்கப்புறமா நீங்கள் காலேஜ் படிக்கும்போது ஒரு வாட்டி செக் பண்ணால் போதுங்க, அவள் நார்மலாக சாப்பிட்லாம், நார்மலாக விளையாடலாம், அவள் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னாங்க. இன்றைக்கி அவள் நல்லாவே இருக்கிறா. இன்னைக்கு எல்லாருக்கும் சாட்சியாக அவள் இருக்கா. எங்கள் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், நான் எந்த டாக்டர்கிட்டையும் போகல, நான் எதுவும் பண்ணல, ப்ரேயர் மட்டும்தான் பண்ணேன்னு. இன்றைக்கும் என் வீட்டில் எல்லாரும் நீ கிறிஸ்டினாக போகிற, சர்ச்சுக்கு போகிறேன்னு எல்லாரும் என்னை திட்டினாலும் நான் இன்றைக்கும் விசுவாசத்தோடு இங்கே தான் ஓடி வரேன். எங்கள் வீட்டுக்காருக்கு இப்போ ஃபிக்ஸ் வந்துட்டுருக்கு, ஃபிக்ஸ் வரும் அவருக்கு. ஆனால் இப்போவும் நான் அவரை அதே போல் நம்ம குழந்தைக்கு எப்படி நல்லா ஆச்சோ நீயும் நல்லா ஆயிடுவீங்கன்னு ஒரு விசுவாசத்தோடு அவரையும் நான் கூட்டிகிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு கூட இந்த கூட்டிகிட்டு வரும்போது எங்கள் வீட்டுக்காருக்கு என்ன ஒரு அற்புதம் நடக்கும்ன்ற விசுவாசத்தோடு தான் இங்கே நான் வந்திருக்கேன். இப்போ என் குழந்தை எனக்கு பெரிய சாட்சி. நான் ஒவ்வொரு நாளும் அவளை பார்க்கும்போதும் நான் எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்டாக தான் அவளை நான் நினைக்கிறேன். அவள் இன்னைக்கு எல்லாம் டான்ஸ் ஆடுறா, பாடுறா, எல்லா விஷயத்தையும் செய்கிறா, நார்மலாக மற்ற குழந்தைங்க மாதிரி இருக்கிறா. ஆனால் ஒரு நாள் அந்த குழந்தை இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அவள் தான் எனக்கு பெரிய ஒரு பலமாகவே இருக்கிறா. அது எனக்கு பெரிய சாட்சி. எனக்கு அடுத்த குழந்தை கூட பிறக்காதுன்னு சொன்னாங்க. எனக்கு உடனே அடுத்த குழந்தையும் பிறந்துச்சு. ரெண்டாவது குழந்தையும் என்கிட்ட இப்போ இருக்கா. அவளுக்கும் இது 7 வயசு ஆயிடுச்சு. இன்னைக்கு நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். அவள் பேர் காவியா. இப்போ 14 வயசு ஆகுது அவளுக்கு. இன்னைக்கு அவள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா படிக்கிறா. எனக்கு எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு குறைவாக இருந்தாலும் சரி, நான் எங்கேயும் யார்ட்டையுமே போக மாட்டேன். உடனே கிளம்புவேன், பைக் எடுப்பேன். அந்த அடையார் கிட்ட இருக்கிறதுனால ஓடி வந்துடுவேன். ஓடி வந்து இங்கே தான் ப்ரேயர் பண்ணுவேன். Paul Dhinakaran ஐயாவும் இங்கே இருக்கிற ப்ரேயர் பண்ணுற எல்லா சிஸ்டர் பிரதர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி.